ஸ்ரீமத் அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகன் அஞ்சலி வரத விஸ்வரூப ஆஞ்சநேய சுவாமி ஹனுமன் ஜெயந்தி மகோத்சவம் சின்னாளப்பட்டியில் நாமக்கல்லுக்கு அடுத்தபடியாக உள்ள க்ஷேத்திரம் இது. நாமக்கல், சுசீந்திரம், சின்னாளப்பட்டி, நங்கநல்லூர், மெட்ராஸ், அப்புறம் தெய்வ செயல்புரம், திருநெல்வேலி டு தூத்துக்குடி, ஆறு ஸ்ரீலங்கா. இந்த ஆறு இடமும் அவர் பாதம் பதிச்ச இடமாக சொல்லக்கூடிய இந்த மூணா மூணாவது இடம் ஆஞ்சநேய சுவாமி அனுமத் ஜெயந்தி. இது இருபத்தஞ்சாவது ஆண்டு சில்வர் ஜூப்ளின்னு சொல்லுவார். இன்னைக்கு நேற்றைய தினம் காலையில் மகா சுதர்சன ஹோமம், பஞ்சசூத்த ஹோமம், அனும சகஸ்ரநாமாவளி யாகங்கள்லாம் செய்யப்பட்டு சுவாமிக்கு சுமார் ஆயிரம் குடம் குடம் குடமா பால், பஞ்சாமிர்தம், இளநீர், தேன் எல்லா அபிஷேகமும் செய்யப்பட்டு அவருக்கு தங்க அங்கி சாத்தி தங்க அங்கியில ஜொலிச்சார் ஹனுமான். நேற்றைய தினம் ஒரு லாரி புஷ்பம் பூச்சொரிதல். இன்றைய தினம் பகவானுக்கு ஆயிரத்தெட்டு ஜிலோப்பி மாலை வடமாலையோட பட்டு சாத்தி ராஜ அலங்காரத்தில் ராஜாதி ராஜனாக சேவை சாதித்து அருள்றார். விசேஷமாக இந்த அனும ஜெயந்தி வைபவம் இது இருபத்தஞ்சாவது ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்றபடி நாளைய தினம் வெண்ணக்காப்பில் பேண்ட்டு, கோட்டு, ஷூ, டர்பன் சாத்தி ராஜ அலங்காரத்தில் அருள்பாலிப்பார் அஞ்சலி வரதன். டிசம்பர் முப்பது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு திருப்பதி பெருமாளாகவே அலங்காரம் பண்ணிண்டு அவர் தரிசனம் கொடுக்கிறதும், ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கும் திருப்பதி பெருமாளாகவே சேவை சாதித்தருளி அனுகிரகம் பண்றார். இவரை தரிசனம் பண்ணி வழிபடுறவாளுக்கு உத்தியோகம், உயர் பதவி, கல்வி ஞானம், பதவி உயர்வு, உத்தியோகம், இப்படி அநேகமான அனுகிரகம் பண்ணக்கூடிய அபார கருணாமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.
ನಿಗಮಗೋಚರ ಬಂದ ನಿತ್ಯ ಕೃತಾನುಬಂಧ ಬಂದಾನೋ ನಮ್ಮ ಸ್ವಾಮಿ ಬಂದಾನೋ. ಆ ತ್ರಿಜಲಜ್ಜಂ ಶೋಭೀತ ಪಂದವಾದಿ ನಿರಂತರ ಕುಲಕೋಟಿ ಸಮಾಯುತ.
லபதே விஷ்ணோர்கரஞ்ச பிராமண ஜாதீன கர்த்தவ்யம் நித்ய மாம் ध्यायन्तः கீர்த்தயன் பிரதட்சிணகம் பரம் லபதே ந அத்ர சம்
இங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்புவோம். உள்ளேயே எடுத்துட்டு தான் இருக்காங்க. உள்ளே உள்ளே ஒருத்தர் நிற்க வச்சு எடுத்தாரு. இது இல்லை மேடம், நீங்கள் சிஸ்டர்னு சொல்றீங்களா? சிஸ்டர் சிஸ்டர் அது இது சேவார்த்தி தான் வந்து விளம்பர கம்பெனியில் இருக்காங்க.
ஓ கவலதே ஏதையாழுவாரம கேட்டு பாடுவார். ஏதையாழுவாரம கேட்டு பாடுவார். சகல ஜானகி வாஜ அந்தர ஸ்திதி மகதுமாபதி ரம காயதி நந்தி தாசகூர்மஜ ராம தாசகூர்மஜ ராம வாஜ.